நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் 11ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற பாடத்துடைய ஷார்ட் நோட்ஸை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவுடைய முதல் கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் சிந்துவெளி. நல்லா கவனிங்க, முதல் கட்ட நகரமயமாக்கம் அப்படின்னா அது சிந்துவெளி தான், நகரமாக மாறி இருக்கு. சிந்துவெளி நாகரிகம் எப்போ உருவாகிருக்கு? கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 3000 அந்த காலகட்டத்திலேயே உருவாயிருச்சு. இதை வந்து கிமுன்னு நம்ம முன்னாடியெல்லாம் குறிப்பிட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பொது ஆண்டுக்கு முன் இப்படி தான் போடுறாங்க. சரிங்களா? எப்படினாலும் ஒன்று தான் பார்த்துக்கோங்க. இந்த சிந்துவெளி நாகரிகம் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய வடமேற்கு பகுதி, பாகிஸ்தானுடைய பகுதி, முழு பாகிஸ்தான் பகுதியிலையும் இந்த சிந்துவெளி நாகரிகம் பரவி இருக்குது. இந்த நாகரிகம் முதல்ல எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஹரப்பான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த நாகரிகத்துக்கு ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு பேர். சிந்துவெளி நாகரிகத்துடைய மறுபெயர் ஹரப்பா நாகரிகம். இந்த ஹரப்பா நாகரிகம் எப்போ உருவாகியிருக்கு? இதை எடுத்து பார்த்தீங்கன்னா கிமு 7000 இந்த காலகட்டத்தில் புதிய கற்கால கிராமங்கள் தோற்றம் பெற்றிருக்கு. புதிய கற்கால கிராமமாக அது உருவாகியிருக்கு. ஆரம்பத்தில் அது கிராமம்தான், பிறகு பார்த்தீங்கன்னா அது நகரமாக மாறியுள்ளது. அது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு பாருங்கள், கிமு 7000 அந்த காலகட்டத்தை சேர்ந்தது. இதே காலகட்டத்தில் மெகர்கர்னு ஒரு இடம் இருந்தது. அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. அந்த மெகர்கர் காலமும் அது வந்து பார்த்திங்கன்னா புதிய கற்காலம்தான். இந்த மெகர்கர் காலமும் சிந்துவெளி நாகரிகத்துடைய தொடக்க காலமும் கிட்டத்தட்ட சமமான காலகட்டம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அங்கிருந்து கூட மக்கள் இங்கே வந்திருக்கலாம். இதான் வந்து அறிமுகம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இந்தியாவில் வந்து சிந்துவெளி பகுதியில் மட்டும்தான் நாகரிகம் இருந்திருக்குன்னு பார்த்தோம். அப்போ மற்ற பகுதிகளில் என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை பகுதி, இலங்கை, கேரளா போன்ற பகுதிகளில் வேட்டையாடிகள் இருந்திருக்காங்க. மக்கள் வேட்டையாடும் மக்களாக இருந்திருக்காங்க, ஆதிகால மக்களாக இருந்திருக்காங்க. கர்நாடகா, ஆந்திரா, தென்னிந்தியா வடபகுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய மற்ற பகுதிகள். அடுத்து இந்த சிந்துவெளி நாகரிகத்துடைய காலகட்டத்தை பார்க்குறோம். சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது 3 காலகட்டத்தை கொண்டது. தொடக்க காலம், முதிர்ச்சி அடைந்த காலம், பிந்தைய காலம். இந்த காலம் முக்கியம், இதையும் டைரக்டாகவே கேட்பாங்க. தொடக்க காலம் என்பது கிமு 3000 முதல் 2600 வரைக்கும். முதிர்ச்சி காலம் என்பது 2600லேருந்து 1900 வரைக்கும். பிந்தைய காலம் என்பது 1900லிருந்து 1700 வரைக்கும். நல்லா கவனிங்க, எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. எல்லாமே கிமு தான், கிபின்னு போட்டக்கூடாது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நகர பண்பாடுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம்னு பார்த்தோம். நகர பண்பாட்டுடைய கூறுகள் எதில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி காலத்தில் தான் காணப்படுது. தொடக்க காலத்தில் அது கிராமமாக இருந்திருக்கு, முதிர்ச்சி காலத்தில் அது நகர பண்பாடு கொண்டதாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது கண்டறியப்பட்ட வரலாறு. எப்படி சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். 1826இல் சார்லஸ் மேசன் அப்படிங்கிறவர் தான் ஹரப்பா பகுதிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தார். ஹரப்பா அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே இந்த மாதிரி பழைய பொருட்கள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்தார். யார்? சார்லஸ் மேசன் 1826இல். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1831இல் ஹரப்பா பண்பாடோடு தொடர்புடைய அம்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் அப்படிங்கிறவர் வராரு. அம்ரிக்கு வந்தார் அலெக்சாண்டர் பர்ன்ஸ். அதற்கடுத்து வந்தவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திய தொல்லியல் துறையுடைய முதல் அளவையாளர். அளவையாளர்னா சர்வேயர். முதல் சர்வேயர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் 3 முறை ஹரப்பாவுக்கு வந்திருக்காரு. 1853, 1856, 1875, 3 முறை வந்திருக்காரு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகழ்வாய்வு பண்ணது யாருன்னா சர் ஜான் மார்சல். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் தான் இந்திய தொல்லியல் துறையின் இயக்குனர். இவர் தான் ஹரப்பாவில் ஆய்வுகள் தொடங்க காரணமாக இருந்தவர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆய்வுகள் நடக்குது. 1940இல் கூட பார்த்தீங்கன்னா REM wheeler அப்படிங்கிறவர் ஹரப்பா பகுதியை அகழ்வாய்வு பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1947இல் நம்ம விடுதலை அடைகிறோம். அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பகுதிகள் பாகிஸ்தானுக்குள்ளே போயிருச்சு. அடுத்து இந்தியாவிலையும் சில பகுதிகள் இருக்குது, அதோட தொடர்புடைய பகுதிகள் இருக்குது, அதையும் அகழ்வாய்வு பண்ணுறாங்க. அதை நம்ம அதை பார்க்கலாம். அடுத்து இதனுடைய புவியியல் அமைவிடத்தை பார்க்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியாவுடைய வடமேற்கு பகுதி மற்றும் பாகிஸ்தான் முழுமைக்கும் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள், அதாவது 15 லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு பரப்பு கொண்டது. இதனுடைய எல்லைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு எல்லையாக இருந்தது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஆலம்கீர்பூர் அப்படிங்கிற பகுதி. நல்லா கவனிங்க, நம்ம சிந்துவெளி நாகரிகம்னு பேசுகிறோம், அது எங்கே இருக்குன்னா வடமேற்கு பகுதி பாகிஸ்தானில் இருக்குன்னு பேசுகிறோம். ஆனால் அதனுடைய எல்லையாக எது இருந்திருக்கு பாருங்கள், கிழக்கு பகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஆலம்கீர்பூர் இருந்திருக்கு. மேற்கு எல்லையாக பாகிஸ்தான் ஈரானுடைய எல்லையாக இருக்கிற சட்கா ஜெண்டர் அப்படிங்கிற பகுதி இருந்திருக்கு. வடக்கு பகுதியாக ஆப்கானிஸ்தானில் இருக்கிற சார்டுகை அப்படிங்கிற பகுதி இருந்திருக்கு. தெற்கு பகுதியில் மகாராஷ்டிராவில் இருக்கிற தைமாபாத் அப்படிங்கிற பகுதி வரைக்கும் இருந்திருக்கு. அப்போ இதனுடைய எல்லைகளை பாருங்களேன், எந்த அளவுக்கு இது விரிந்து காணப்பட்டிருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகத்துடைய பகுதிகள் இந்தியாவில் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம், ராஜஸ்தான், ஹரியானா இந்த 3 மாநிலங்கள்லேயும் நம்ம பார்க்க முடியுது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துடைய அந்த அடையாளங்கள் காணப்படுகிறது. 3 மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சங்கள். இதில் முதல் சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள். நகரத்தை திட்டமிட்டு கட்டியிருக்காங்க, அந்த காலத்திலேயே கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹரப்பா என்பது ஒரு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்குது. மொகஞ்சதாரோ இதுவும் திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம். எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்தில் இருக்குது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லை, பாகிஸ்தானில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டோலவீரா, லோத்தல், சுர்கோட்டடா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் அப்படிங்கிறது ராஜஸ்தானில் இருக்குது. பனாவாலி, ராகி கர்கி எல்லாம் வந்து ஹரியானாவில் இருக்குது. இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படும். சில டெக்ஸ்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா 11th வந்து இதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது மொகஞ்சதோரோ. மொகஞ்சதோரோ அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமான இடம். இதுக்கு என்ன பேருன்னா இடுகாட்டு மேடு அப்படின்னு பேர். அதாவது இறந்தவர்களை புதைக்கின்ற ஒரு இடமா இருந்திருக்கும் போல இருக்குது. இந்த மொகஞ்சதோரோவில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உயர்ந்த மேடை மீது திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம். உயர்ந்த ஒரு மேடை இருக்குது, ஒரு மேடை மாதிரி ஒரு மலை, அங்கே வந்து திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. 2 பகுதியை கொண்டதாக இருந்திருக்கு. உயர்ந்த பகுதி கோட்டையாக இருக்குது, தாழ்ந்த பகுதி நகரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது, பெருங்குளம் அப்படிங்கிறது இருக்குது. எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா இந்த பெருங்குளம் எங்கே இருக்குது, நடனமாடும் பெண் சிலை எங்கே இருக்குது, இப்படிலாம் கேட்பாங்க. சரிங்களா? தானிய களஞ்சியம் எங்கே இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்க. அது எங்கே இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். பெருங்குளம் வந்து மொகஞ்சோதரோவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு பகுதியில் படிக்கட்டுகள் இருக்குது. நடனமாது அப்படிங்கிற வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு சிலையும் கிடச்சிருக்கு. அதுவும் மொகஞ்சோதரோவில் தான் இருக்குது. அந்த சிலையை பார்த்தீங்கன்னா முழங்கை வரைக்கும் வளையல்கள் போட்ட மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மதகுரு அப்படிங்கிற ஒரு சிலை கிடச்சிருக்கு. அது ஸ்டீயடைட்டு அப்படிங்கிற டைப்பான கல்லால் செய்யப்பட்டதாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொகஞ்சோதரோவில் கிடச்சிருக்கு. அடுத்து இந்த மக்களுடைய பயிர் சாகுபடியை பார்க்குறோம். அவங்க எப்படி விவசாயம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஹரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் முறையை பின்பற்றியதை நமக்கு தெரிய வருது. இரட்டை பயிரிடல் முறை. அவங்க உழவுக்காக கலப்பையை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க உழுத நிலங்களை காளிபங்கனில் பார்க்க முடியுது. அவங்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? விவசாயம் பண்ண அடையாளம் நமக்கு கிடச்சிருக்கும்ல, அந்த அடையாளம் எங்கே இருக்குன்னா காளிபங்கனில் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விலங்குகள். அந்த மக்களுக்கு என்னென்ன விலங்குகள் தெரியும் அப்படி பார்க்கும்போது யானை தெரியும், முதலை தெரியும், இது ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. குதிரையை பற்றி இவங்களுக்கு தெரியாது. இதை வந்து எக்ஸாமில் டைரெக்டாகவே கேட்பாங்க. சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத விலங்கு எதுன்னு கேட்பாங்க. விலங்கு குதிரை. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய முத்திரைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க.
அந்த முத்திரைகளில் பார்த்தீங்கன்னா மாட்டுடைய உருவம் தான் அதிகமாக இருக்குது. மாடுகளை வந்து ஜெபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து 9th படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெபு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள். இவங்க நிறைய அணிகலன்களை தயாரிச்சிருக்காங்க, ஏற்றுமதியும் பண்ணியிருக்காங்க. இவங்க யாரு கூட அதிகமான வணிக உறவு வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியான்னு ஒரு பகுதி இருக்குது. அவங்க கூட தான் அதிகமான வணிக உறவோடு இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா சில பகுதிகள் வந்து ஒரு பொருளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருந்திருக்கு. இப்போ உதாரணமாக சங்குக்கு ஃபேமஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர் பாலக்கோட்டு, வைடூரியத்துக்கு ஃபேமஸ்ஸு சாட்டுகை, கார்னலியன் அப்படிங்கிற மணி இதுக்கு ஃபேமஸ்ஸு லோத்தல், ஸ்டீயடைட் அப்படிங்கிற நுரைக்கல் இதுக்கு ஃபேமஸ்ஸு தெற்கு ராஜஸ்தான், செம்புக்கு ஃபேமஸ்ஸு ராஜஸ்தான் ஓமன். அப்போ பாருங்களேன், ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பொருளுக்கு ஃபேமஸான இடமா இருந்திருக்கு. அடுத்து வந்து மட்பாண்டங்கள். மட்பாண்டங்களை பொறுத்த வரைக்கும் மட்பானைகளை வந்து நிறைய உருவாக்கியிருக்காங்க. அந்த பானைகளை சுடப்பட்டதாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கலர் பண்ணியிருக்காங்க. அடர் சிகப்பு நிறம், கருப்பு நிறத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பானை முழுக்க சிகப்பு நிறம் இருக்கும், அதுக்கு மேலே கருப்பு நிறத்தில் ஓவியங்களை வரைஞ்சிருப்பாங்க. அடுத்து உலோகம். உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா காலம் வந்து வெண்கல காலம், செம்பு காலம்னு சொல்லுவாங்க, வெண்கல காலம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது, இரும்பை பற்றியும் தெரியாது. அப்போ இவங்க கத்தி எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லால் தான் பண்ணியிருக்காங்க. ரோரி செர்ட் அப்படிங்கிற படிகக்கல்லாலான கத்தி அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரோரி செர்ட்டுங்கிறது ஒரு பகுதி பாகிஸ்தானில் இருக்குது. அங்கிருந்து படிகக்கல்லை கொண்டு வந்து அந்த கல்லை வச்சு கத்தியை தயாரிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வணிகம். வணிகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், மெசபடோமியான்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியோட நெருங்கிய வாணிக தொடர்பை வச்சுருந்துருக்காங்க. இந்த மெசபடோமியா அப்படிங்கிற பகுதி இப்போ இருக்கான்னு கேட்டால் இப்போ இல்லை, அது வந்து பல நாடுகளாக உடஞ்சிருச்சு. முற்காலத்தில் ஒரு பெரிய பகுதியாக இருந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓமன், பஹ்ரைன், ஈராக்கு, ஈரான் இந்த 4 பகுதியும் சேர்ந்தது தான் மெசபடோமியா. அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே ஹரப்பாவுடைய முத்திரைகள்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு கல்வெட்டு இருக்குதுங்க, கியூனிஃபார்ம் கல்வெட்டுன்னு ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு சிந்துவெளி நாகரிகத்துக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையே இருக்கிற வணிக தொடர்பை பற்றி டீட்டெயிலாக நமக்கு சொல்லுது. இந்த கேள்வி எக்ஸாமில் வந்த கேள்வி. இப்போ 2022 அல்லது 2024 கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், இந்த கேள்வியை கேட்டாங்க. இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா மெலூகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தை சிந்து பகுதியை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓமனில் பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்கள் பயன்படுத்திய ஒரு ஜாடியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது சிந்துவெளி மக்களோட மெசபடோமியா மக்கள் நெருங்கிய வணிக உறவோடு இருந்திருக்காங்கன்னு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைக்கற்கள். இடைக்கற்கள் பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா படிகக்கல்லை பயன்படுத்தியிருக்காங்க.
கனசதுர வடிவத்தில் எடைக்கற்களை உருவாக்கியிருக்காங்க. எடைக்கற்கள் எப்படி இருந்திருக்குன்னா இரும முறையில் இருந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா 1:2, 2:4, 4:8, 8:16, 16:32 இந்த மாதிரி இரும முறையில் உருவாக்கியிருக்காங்க. இதில் இருக்கிற அந்த 16உடைய விகிதம் கொண்ட ஒரு சிறிய அளவீடு எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கி வெயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13.63 கிராம் கொண்டதாக இருக்குது. அதே மாதிரி அளவுகோல் ஸ்கேல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அப்படிங்கிறது 1.75 சென்டிமீட்டர் அளவு இருக்கிற மாதிரி அளவுகோலை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்திரை மற்றும் எழுத்து. முத்திரையை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. முத்திரையை எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னா ஸ்டீயடைட் அப்படிங்கிற டைப்பான கல், செம்பு, சுடு மண், தந்தம், நல்லா கவனிங்க தந்தம், இதை பயன்படுத்தி முத்திரையை உருவாக்கியிருக்காங்க. நிறைய எழுத்துக்கள் வந்து அந்த முத்திரை மேலே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா 5000க்கும் மேல் கொண்ட எழுத்து தொடர்கள் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்சி ஆவணப்படுத்தியிருக்காங்க. 5000 எழுத்து தொகுதி இருக்குது. ஆனால் ஒன்றை கூட நம்மளால் படிக்க முடியல. எல்லாமே பார்த்திங்கன்னா சித்திரை எழுத்துக்கள், அதாவது குறியீடாக இருக்குது. அதில் மிக நீளமான எழுத்து தொடர்னு பார்த்தீங்கன்னா 26 குறியீடுகளை கொண்டதாக இருக்குது. எல்லாமே சிம்பிள் தான், நம்மளால் படிக்க முடியல. அடுத்து நம்பிக்கை. நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் மக்கள் இறை நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. இயற்கையை வழிபட்டிருக்காங்க, அரச மரத்தை வழிபட்டிருக்காங்க, வேள்வி பீடங்கள் இருந்திருக்கு. இந்த வேள்வி பீடங்கள் எங்கே கிடச்சிருக்குன்னா காளிபங்கனில் கிடச்சிருக்கு. தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கு. இப்படி அவங்க வழிபாடும் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. அடுத்து வீழ்ச்சி. வீழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 1900த்திலிருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைய ஆரம்பித்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாகரிகம் முற்றிலும் அழிஞ்சிருச்சான்னு கேட்டால் அழியலை. அங்கே இருக்கிற மக்கள் அங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா கிராம பண்பாடாக இந்தியா முழுக்க பரவியதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்ட நகரமயம். சிந்துவெளி நாகரிகம் தான் முதல் கட்ட நகரமயம்னு பார்த்தோம். இரண்டாம் கட்ட நகரமயம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அரிக்கமேடு, கீழடி, உறையூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட நகரமயம். ஆனால் இதுக்கும் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கட்டடங்கள் ஏதாவது ஒற்றுமை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லை, பெரிய அளவுக்கு வேறுபாடு இருக்குது. வீடியோ பற்றிய உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி வீடியோ அமுச்சு விடலாம். மறக்காமல் அதையும் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.